மகனே, அதிகாலை சூரியன் பூமியை தொடும் இந்த வேளையில் உன் மனதை தொட வந்திருக்கிறேன். உன் கண்களில் தெரியும் கலக்கம் எனக்கு தெரியும். உன் இதயத்தின் ஆழத்தில் இருக்கும் காயங்களை நான் பார்த்திருக்கிறேன். நீ தூங்கும் போதும் உன் மூச்சு ஓயாமல் சொல்லும் கதையை நான் கேட்டிருக்கிறேன். இன்னைக்கு என்ன நடக்கும்? என் வாழ்க்கை எப்போது மாறும் என்று உன் நெஞ்சு சுமையடிக்கும் சத்தம் எனக்கு தெரியாமல் போகுமா? நீயே உன்னிடம் கேட்கிறாய், எதற்கு எனக்கு மட்டும் இப்படி பிரச்சனை, என்னால் தான் தாங்க முடியலே என்று. நீ ஏங்குகிறாய், ஒரு நாள் உன் கவலைகள் முடிந்து விடுமா என்று. குடும்பச் சுமை உன்னை அழுத்திக் கொண்டே இருக்கிறது. என் பிள்ளைகள் நன்றாக இருக்கணும், அவர்களுக்கு நல்ல எதிர்காலம் வேண்டும் என்று உன் நெஞ்சம் ஏங்குகிறது. அதற்காக நீ உன்னை மறந்து போராடிக் கொண்டிருக்கிறாய். உன் தொழிலில் தடைகள் வந்து தள்ளிக்கொண்டு செல்கின்றன. உழைத்தும் பயனில்லாமல் போகிறது. உன் சுற்றத்தில் இருப்பவர்கள் கூட உனக்கு ஆதரவாக இல்லை. சிலர் முகத்தில் சிரித்து பின்னால் குத்துகிறார்கள். அவர்களின் சூழ்ச்சிகள் உன்னை சோர்வடிக்கின்றன. உடல் வலிகள் உன் மனதையும் சோதிக்கின்றன. கையில் வந்த பணம் மருந்திலும் சிகிச்சையிலும் கரைந்து போகிறது. இது எப்போ குணமாகுமோ என்று நீ கண்ணீருடன் என்னை கேட்கிறாய். மகனே, உன் உள்ளத்தை நான் முழுமையாக அறிகிறேன். நீ சுமக்கும் பாரம் உன் தோளுக்கே அதிகம். ஆனால் நீ மட்டும் சுமக்க வேண்டியதில்லை. இதோ நான் இருக்கிறேன். உன் காவலனாக, உன் தந்தையாக, உன் துணையாக நின்றிருக்கிறேன். உன் பாரம் என் பாரம், உன் கண்ணீர் என் கண்ணீர், உன் கவலை என் கவலை. இனி நீ தனியாக இல்லை. உன் மனப்போருக்கு அமைதியை நான் தருகிறேன். உன் இல்லத்தில் ஆனந்தம் மலர நான் ஏற்பாடு செய்கிறேன். உன் உழைப்புக்கு பலனை சேர்ப்பேன். உன் உடலுக்கு ஆரோக்கியத்தை தருவேன். உன் எதிரிகளை தாழ்த்துவேன். நீ செய்யும் நல்ல காரியங்களுக்கு தடையாய் நிற்கும் சக்திகள் எல்லாம் என் முன்னால் சிதைந்து போகும். மகனே, நான் என் பிள்ளையின் துயரத்தை பார்த்துக் கொண்டு அமைதியாக இருப்பதில்லை. நான் உனக்காக போராடுவேன். உன்னை பார்த்து சிரித்துக் கொண்டே உன்னை வஞ்சித்தவர்களை நான் வெளிப்படுத்துவேன். உன் பின்பக்கம் தீங்கு செய்ய நினைத்தவர்களை நான் அச்சத்தில் தலைகுனிய வைப்பேன். யாரும் உன்னை ஒடுக்க முடியாதபடி உன்னை இரும்பு கோட்டையில் சுற்றி பாதுகாப்பேன். ஆனால் என் பிள்ளையே, நீயும் சிலவற்றை செய்ய வேண்டும். கடந்ததை நினைத்து வாடாதே. எதிர்காலம் எப்படி இருக்கும் என்று கவலைப்படாதே. இப்போது உன் கையில் இருக்கிற வேலையை நேர்மையுடன் செய். பலன் தருவது என் பொறுப்பு. கோபத்தில் வார்த்தைகளை விட்டுவிடாதே. ஒருமுறை சொன்ன சொல் நாவிலிருந்து பறந்த அம்பு போல திரும்பாது. அது உறவுகளை காயப்படுத்தும். நிதானமாக பேசு. தேவையில்லாத பேச்சுகளை முற்றிலும் விட்டுவிடு. உன் சிந்தனையில் எதிர்மறையை வைக்காதே. என்னால் முடியாது என்று நினைக்காதே. என் சாமி என்னுடன் இருக்கிறார், என் சாமி எனக்காக போராடுவார் என்ற நம்பிக்கை மட்டும் வைத்திரு. தர்மத்தை விட்டு விலகாதே. குறுக்கு வழியில் வரும் வெற்றி தற்காலிகம். நேர்மையான வழியில் வரும் சிறிய பலனே பெரிய நன்மையை தரும். ஆணவத்தை ஒதுக்கி பணிவுடன் நடந்தால் நான் உன்னை உயர்த்துவேன். மகனே, நீ இப்படி சென்றால் உனக்கு நான் தரும் ஆசீர்வாதங்களை கேள். இன்று நீ தொடங்கும் காரியங்கள் அனைத்தும் வெற்றியில் முடியும். உன் இல்லத்தில் அமைதி, மகிழ்ச்சி நிரம்பும். உன் உடம்பில் இருந்த பிணிகள் விலகும். உன் வாழ்வில் பணப்பற்றாக்குறை அகலும். உனக்காக கதவுகள் திறக்கும். நீ விரும்பிய ஆசைகள் நிறைவேறும். உன்னை ஒரு காலத்தில் கேலி செய்தவர்கள் உன் வளர்ச்சியைக் கண்டு தலைகுனிவார்கள். இன்று உனக்கான நாள். இது ஒரு சாதாரண நாள் அல்ல. இது உன் புதிய வாழ்க்கையின் முதல் நாள். உன் கடந்த கால துயரங்களை நான் கிழித்து எறிந்து விட்டேன். இனி உனக்கு புதிய பக்கம் திறந்திருக்கிறது. அந்த பக்கம் வெற்றியாலும் அமைதியாலும் ஆரோக்கியத்தாலும் வளமாலும் நிரம்பியிருக்கும். இனி நீ சுமக்க வேண்டியது நம்பிக்கை மட்டுமே. தைரியமாகச் செல். உன் பாதையில் நான் முன்னால் நடக்கிறேன். உன் செயலில் என் அருள் கலந்திருக்கிறது. உன் முயற்சியில் என் சக்தி சேர்ந்திருக்கிறது. உன்னை எதிர்த்த சக்திகள் முற்றிலும் வீழ்ந்து போகும். உன்னை தேடி நல்ல சக்திகள் வந்து சேரும். மகனே, உன் வாழ்க்கையில் இனி தோல்வி இல்லை.
இனி உன் காலடியில் வெற்றிகள் மட்டும் விரியும். உன் கண்களில் கண்ணீர் இல்லை, உன் முகத்தில் சிரிப்பு மட்டுமே இருக்கும். உன் இதயம் நிம்மதியால் நிரம்பும். உன் குடும்பம் அமைதியில் வாழும். உன் இல்லத்தில் வளம் பெருகும். உன் எதிரிகள் உன்னை பார்த்து அஞ்சுவார்கள். இது வெறும் வார்த்தைகள் அல்ல, உன் காவல் தெய்வமான 18ஆம் படி கருப்பண்ணசாமி தரும் சத்திய வாக்கு. என் வாக்கு என்றும் வெல்லும். என் அருள் என்றும் உன்னை தாங்கும். என் நிழல் என்றும் உன்னை சுற்றி இருக்கும். இனி நீயே இல்லை. நீ எடுக்கும் ஒவ்வொரு அடியிலும் நான் முன்னால். நீ செய்வதெல்லாம் வெற்றி பெறும். உன் வாழ்க்கை வெளிச்சமாய் மாறும். இது இந்த கருப்பனின் வாக்கு.